ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைவருக்கும் பிடித்த ஒரு பெயர்ச்சி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இவர்கள் இதையெல்லாம் பார்த்தா பலன்களோடு சேர்த்து சற்று பயத்தோடு பார்ப்பது மக்களினுடைய வழக்கமாகிவிட்டது. ஆனால் இப்போ பார்க்க இருக்கிற பெயர்ச்சி வந்து குரு பகவானினுடைய பெயர்ச்சிங்க. அற்புதமான கிரகம், மக்களால் அதிகம் வரவேற்கப்படுகின்ற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு சொன்னால் அது இந்த குரு பெயர்ச்சி தாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெறுவார். இதனை வருட கிரகம், ஒரு குரு பாரியாயம் அப்படிங்கிறது பனிரெண்டு ராசியை பனிரெண்டு வருடங்களில் குரு பகவான் சுற்றி வருகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. கோவில் கும்பாபிஷேகங்கள் கூட இந்த குருவினுடைய நகர்வை வச்சு தான் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் செய்கிறது வழக்கம். சரி, இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஒரு முழுமுதற் சுபக்கிரகம், குருவார்க்க கோடி நன்மை. ஏன்னா இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஒரு சிலருக்கு அவயோக அமைப்புகளில் போய் பயிற்சி காலகட்டங்களில் அமர்ந்தாலும் கூட அவர் ஒரு இயற்கை சுபர், கெடுதல்களை வலுவாக செய்ய மாட்டார். எந்த இடத்தில் அமர்ந்தாலும் தீமை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தாலும் நன்மையையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இப்போ அவருடைய பயிற்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எந்த இடத்தில் அவர் அமர இருக்கின்றார், அங்கிருந்து அவர் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தர இருக்கின்றார், என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி அன்று தற்பொழுது வீற்றிருக்கின்ற ரிஷப ராசிதனிலிருந்து மிதுன ராசிக்குள்ளாக நகர்வு பெறுகின்றார். அடுத்த ஓராண்டு காலகட்டத்திற்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகள், எங்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க நம்ம விலாவாரியாக பார்க்க இருக்கின்றோம். இது வந்து ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு பத்து சதமானம்ங்க. உங்களுடைய சுய ஜாதகமும் வலுப்பெற்று விட்டது என்றால், நல்ல தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் நல்ல பலன்கள் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் தசாபுக்திகள் சரியில்லை என்றால் கொஞ்சம் தீய பலன்கள் தான் மேலோங்கி நிற்கும். சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு பொதுவான பலன் அப்படிங்கிறத நண்பர்கள் மனதில் வச்சுக்கிட்டு இந்த பதிவை பார்ப்பது நல்லது. இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய குறிப்பிட்ட ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கின்றது என்பதை தொடர்ந்து வாருங்கள் பார்க்கலாம்.
ரேவதி ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மீன ராசிக்குள்ள அமர்ந்த இறுதியான ராசி, இறுதியான நட்சத்திரம் இந்த ரேவதி. உங்களுடைய ராசி நாதனே பெயர்ச்சியாகி நான்காம் இடத்துக்குள்ளே போகிறார். குரு பகவானுக்கு நான்காம் இடம்ங்கிறது அத்தனை சிறப்பான ஒரு இடம்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏற்கனவே ஜென்ம ராசிக்குள்ளாக ஜென்ம சனி அமைப்புகளில் சனி பகவானும் வீற்றிருக்கின்றார். அன்பு நண்பர்களே, இந்த ச குருவின் பெயர்ச்சி ஆகச்சிறந்த அமைப்பில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான இடங்கள் தான் அநேகம் உண்டு அப்படிங்கிறத நம்ம மனதில் முதல்ல வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன நன்மை உண்டுன்னு பார்த்துருவோம். திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குடும்பம் சார்ந்து இருப்பவர்களுக்கோ என்ன சுப விரயங்களுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அப்போது திருமண அமைப்புகள் கைகூடி வரும். பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கான, நான் சொல்றது பெற்றவர்கள் ரேவதி நட்சத்திரமாக இருக்கீங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கான படிப்பு செலவு, உங்கள் பிள்ளைகளுக்கான கல்யாண செலவு செய்யக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. அதே போல் ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, சொத்து வாங்கி போடுறது, இந்த மாதிரியான அமைப்புகளுக்கும் இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து பெரிய ஏற்றம்னு நான் சொல்லவே மாட்டேன். வேலை கிடைக்கும், வேலை பாருங்க. இருக்கிற வேலையில் கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தவங்களுக்கு ஓரளவுக்கு ப்ரெஷர் குறையும். சூப்பர்னு சொல்ல முடியாது. தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் இருந்து வந்த கடுமையான அழுத்தம் போட்டி ஓரளவு குறையும் குரு பார்வையினால். அதை தான் சிறப்புன்னு சொல்ல முடியுமே தவிர சூப்பர் அப்படின்னு சொல்கிற அமைப்புல இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, கிடைக்கின்ற வேலைக்கு போயிடணும், நான் இந்த வேலைக்கு தான் போவேன், எனக்கு இந்த வேலைலாம் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்கன்னா வேலை உங்களை ஸ்கிப் பண்ணிடும். சரியான வேலை கிடைக்காது லாங் டேர்முக்கு. சரிங்களா? அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட வேண்டியது மிக அவசியம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டங்களை பொறுத்த மட்டிலும் வெளிநாடு வெளிமாநில முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த வெளியிட வாய்ப்புகள் கிடைக்கும். ஆல்ரெடி வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நீடிச்சு அங்கே இருக்கிறது மாதிரியான சில வழிவகைகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்கிற அளவில் சுபவிரயங்கள், வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, அது மட்டும் இல்லாமல் ஆபரண சேர்க்கை பெண்கள் ஏற்படுத்துறது, இதெல்லாம் நல்ல மேன்மையை தரும். மற்றபடி ஓப்பனாக சொல்லணும்னா பெரிதாக சூப்பர்னு சொல்கிற அளவில் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எதுவும் பெரிதாக இல்லைங்க. கவனமாக இருக்கணும். படிப்பில் மந்தத்தன்மை ஏற்படும். பிள்ளைகள் குழந்தைகள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஆரோக்கியத்தில் அடிக்கடி டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். அப்போ ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளையோ அதிக விரயங்களையோ ஏற்படுத்துகிற காலமாக இந்த காலம் அமைகிறது. ஆக பொருளாதாரம் சார்ந்த அமைப்புகளில் கொஞ்சம் ரொம்ப நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமானது. தொழில் சார்ந்து இந்த காலகட்டம் எந்த நிலையிலும் பெரிய ஏற்றங்களை தருகின்ற அமைப்புகளில் இல்லை. அப்போ நம்ம இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டிக்கிற முயற்சியில் ஈடுபட வேண்டியது மிக அவசியமான ஒன்றுங்கிறத நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது அவசியமானது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீங்கள் எந்த அமைப்புகளில் முயற்சி செய்தாலும் தொழில் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, குடும்ப வாழ்க்கை சார்ந்து நான் நேர்மையாக சொல்லணும்னா சிறப்புன்னு சொல்கிற அமைப்புகளில் இல்லை. ஆரோக்கியமும் அடிக்கடி டிஸ்டர்ப் ஆகும். அப்போது ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் இது பெரிய வளர்ச்சிக்கான அமைப்பு இல்லை நண்பர்களே. ஒருவேளை இன்கேஸ் உங்களுடைய சுய ஜாதகம் நல்ல தசாபுக்திகளின்படி வலுப்பெற்றுச்சுன்னா சூப்பர். இதை பற்றிலாம் நீங்கள் கேர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி கோச்சாரம் டென் பர்சன்ட். உங்கள் சுய ஜாதகம் வலுத்துருச்சுன்னா நீங்களாம் கொடுத்து வச்சவங்க. அதுவும் வலுக்கலைங்கிற பட்சத்தில் அமைதியாக இருந்துடுறது நல்லது, சரிங்களா? ஏன்னா பெரிய ஏற்றங்களை தருகிற அமைப்புகளில் ஜாதகம் கோச்சாரம் இல்லை. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தேவையில்லாத முதலீடுகள், ஒருவரை நம்பி ஜவாப் ஜாமீன் போட்டு காசு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான சேட்டைகள்லாம் தவிர்த்திடணும். ஏன்னா இந்த ஒரு ரூபா கொடுத்தா பத்து ரூபா கொடுக்குற மாதிரி இந்த லாபத்தை ஆசையாக மாற்றி அந்த ஆசையின் மூலமாக நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணி ஏமாறுறது உண்டு. அந்த ஏமாற்றங்கள்லாம் அதிக அளவு நடைபெறுகின்ற ஒரு காலகட்டம். அப்போ கூடுமானம் வரையிலும் இதை கொஞ்சம் பார்த்து நகர்ந்துக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டமே தவிர பெரிதான வளர்ச்சிக்கான காலகட்டம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அதேபோல் சொந்த மண்ணை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு குறைவாக இருக்கும். சொந்த மண்ணிலேயே இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகளின் வீரியம் ரொம்ப கூடுதலாக இருக்கும். அதனால் ஒரு நிதானத்தன்மையை மிக மிக இழக்காமல் இருக்கணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பைரவ பெருமான் சிவ ஆலயங்களில் இருக்கக்கூடிய கால பைரவ பெருமானை இறுக பிடித்து வழிபாடு செய்வது உங்களுக்கு இந்த பிரச்சனைகளின் வீரியத்தை குறைக்கும். என்ன இருந்தாலும் பொருளாதார ரீதியாக நீங்கள் அகலக்கால் வைக்கக்கூடாதுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உறவுகளை இந்த காலகட்டத்தில் இழுத்து பிடிக்க பாருங்கள். அப்படி முடியலனாலும் பகச்சிக்கிடாதீங்க. ஏன்னா உறவுகளோடு விளக்கங்கள் அதிக அளவில் ஏற்படுகிற காலகட்டமாக இந்த காலகட்டம் இருப்பதனால் பணம் போனால் சம்பாதிச்சுக்கலாம், உறவுகள் போனால் மீண்டும் பிடிக்க முடியாதுங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? எல்லாவற்றிலும் ஓப்பனாக சொல்லணும்னா நிதானமாக இருக்க வேண்டிய காலம் இந்த காலம் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து செயல்பட வேண்டியது மிக மிக அவசியம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.